Dindigul மாவட்டம் நிலக்கோட்டை பூ சந்தையில் வரலாறு காணாத அளவிற்கு மூன்றாவது நாளாக 1 கிலோ மல்லிகை பூ 10,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை மலர் சந்தையில் சுற்றுவட்டாரங்களில் உள்ள 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் விளைவிக்கப்படும் பூக்கள் கொண்டுவரப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இங்கிருந்து வெளி மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் பூக்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக பனிப்பொழிவு அதிகரித்துள்ளதால் பூக்களின் வரத்து குறைந்துள்ளதாகவும் மலேசியா, சிங்கப்பூர், துபாய் உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கான ஏற்றுமதி அதிகரித்துள்ளதாகவும் வியாபாரிகள் கூறுகின்றனர். இதனால் நேற்று முன்தினம் 1 கிலோ மல்லிகைப்பூ விலை கடந்த 50 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு 10,000 ரூபாய் என்ற உச்சம் தொட்டது. இதே விலை மூன்றாவது நாளாக தொடரும் நிலையில் 1 கிலோ முல்லைப்பூ 1800 ரூபாய்க்கும் பிச்சிப்பூ 1600 ரூபாய்க்கும் விலை உயர்ந்து விற்பனையாகிறது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ள நிலையில் பொங்கல் பண்டிகை முடியும் வரை இந்த விலையேற்றம் தொடரும் என வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தென்காசி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்ததால் குளிர்ந்த சூழல் நிலவியது. நீலகிரி மாவட்டத்தில் உதகை, குன்னூர், கோத்தகிரி உள்ளிட்ட பகுதிகளில் நேற்றிரவு முதல் விடிய விடிய மழை பெய்தது. தொடர்ந்து இன்று காலையிலும் மழை நீடித்தது. கோத்தகிரி சுற்றுவட்டாரத்தில் காலை முதல் கடும் பனிமூட்டத்துடன் கனமழை கொட்டியது. இதேபோல் குன்னூர் மற்றும் உதகையில் மழையுடன் பனிமூட்டம் காணப்படுவதால் கடும் குளிர் நிலவுகிறது. இதனால் இயல்பு வாழ்க்கை பாதிப்படைந்துள்ளது. கொடைக்கானல் மலைப்பகுதியில் காலையில் 2 மணி நேரத்திற்கு மேலாக மிதமான மழை பெய்தது. மழை காரணமாக நட்சத்திர ஏரியில் படகு சவாரி, குதிரை சவாரி, சைக்கிள் சவாரிகள் தாமதமாக தொடங்கக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றமடைந்துள்ளனர். தேனி மாவட்டத்தில் பெரியகுளம், தேவதானப்பட்டி, ஆண்டிப்பட்டி, போடி, சின்னமனூர், உத்தமபாளையம், கம்பம், கூடலூர் உள்ளிட்ட இடங்களில் காலை முதல் சாரல் மழை பெய்து வருகிறது. வனப்பகுதியை ஒட்டிய இடங்களில் கனமழையும் பெய்து வருகிறது. நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம், குருசாமிபாளையம், வெண்ணந்தூர், சீராப்பள்ளி உள்ளிட்ட இடங்களில் அதிகாலை முதல் சாரல் மழை பெய்தது. இதனால் குளிர்ந்த சூழல் நிலவுகிறது. தொடர் மழையின் காரணமாக திருநெல்வேலி மாவட்டம் களக்காடு அருகே உள்ள மணிமுத்தாறு அருவியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. அருவியை பார்வையிட மட்டும் அனுமதிக்கப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி மற்றும் சுற்றுவட்டாரங்களில் பனிமூட்டத்துக்கு நடுவே பெய்த லேசான சாரல் மழையால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. எப்போதும் பரபரப்பாக காணப்படும் முக்கிய சாலைகளில் மக்கள் நடமாட்டம் மற்றும் வாகன போக்குவரத்து குறைவாக காணப்பட்டது. சூரியன் பட்டும் படாமல் வெளியே தெரிந்ததால் உதகை, கொடைக்கானல் போன்ற மலைவாச ஸ்தலங்களில் உள்ளது போன்று இருந்ததாக மக்கள் தெரிவித்துள்ளனர்.
நாகை அருகே அக்கரைப்பேட்டையில் கடல் சீற்றத்துடன் காணப்படும் நிலையில் மீனவர்களின் குடியிருப்புகளில் கடல் நீர் புகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கல்லார் கிராமத்தில் கடல் சீற்றம் காரணமாக மண்ணரிப்பு அதிகரித்து கருங்கற்கள் கொட்டிய இடத்தையும் தாண்டி 150 அடி வரை கடல் நீர் உட்புகுந்தது. இதில் கரையில் நிறுத்தி வைத்திருந்த ஃபைபர் படகுகள் ஒன்றோடு ஒன்று மோதி சேதமடைந்தன. வலைகளும் கடல் நீரில் இழுத்துச் செல்லப்படுவதால் கடலில் இருந்து 500 மீட்டர் தூரத்திற்கு கரையில் கருங்கற்கள் கொட்ட மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தொடர் மழை காரணமாக சதுரகிரி மலைக்கு செல்ல பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூர் சுற்றுவட்டாரங்களில் சாரல் மழை பெய்து வரும் நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சதுரகிரி மலையேறி சுந்தர மகாலிங்கம் கோயிலுக்கு செல்ல பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஞாயிறு விடுமுறை தினத்தை ஒட்டி சாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர்கள் ஏமாற்றம் அடைந்தனர். தொடர்ந்து ஒரு நிமிட செய்திகளை பார்க்கலாம்.
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் தியாகி இமானுவேல் சேகரன் நினைவாக உருவாக்கப்பட்டுள்ள அவரது மணிமண்டபத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வரும் 17ஆம் தேதி திறந்து வைக்க உள்ளார். சமூக நீதிக்காக போராடிய இமானுவேல் சேகரனுக்கு அவரது குடும்பத்தினர் விடுத்த கோரிக்கையை ஏற்று அவருக்கு மணிமண்டபம் கட்டுவதற்கு தமிழக அரசு சார்பில் 3 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. மேலும் தியாகி இமானுவேல் சேகரனார் பிறந்தநாள் விழா அரசு விழாவாக கொண்டாடப்படும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அதன்படி ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி நகராட்சி சந்தை வளாகத்தில் தியாகி இமானுவேல் சேகரனின் உருவச்சிலையுடன் கூடிய மணிமண்டபம் அமைக்கும் பணி நடைபெற்று வந்தது. இந்த மணிமண்டப கட்டுமான பணிகள் நிறைவடைந்து திறப்பு விழாவிற்கு தயாராக உள்ளது. இந்நிலையில் மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு விழாவில் பங்கேற்க வரும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வரும் 17ஆம் தேதி பரமக்குடிக்கு நேரில் வந்து இமானுவேல் சேகரன் மணிமண்டபத்தை திறந்து வைக்க உள்ளார். இதை முன்னிட்டு பரமக்குடி நகராட்சிக்கு சொந்தமான சந்தை வளாக பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள மணிமண்டபம் உள்ளிட்ட பகுதிகளில் இறுதிக்கட்ட அலங்கார பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. சென்னை கோயம்பேட்டில் அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு சந்தையில் வியாபாரம் மந்தமாக நடைபெற்று வருகிறது. பொங்கல் பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் அதனை கொண்டாட மக்கள் தயாராகி வருகின்றனர். அந்த வகையில் பொங்கலுக்கு தேவையான காய்கறிகளை வாங்க ஏதுவாக கோயம்பேட்டில் சிறப்பு சந்தை அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு சிறிய ரக கரும்பு ஒரு கட்டு 250 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 600 ரூபாய் வரையிலும், மஞ்சள் ஒரு கட்டு 80 முதல் 100 ரூபாய் வரையிலும், இஞ்சி ஒரு கட்டு 400 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுகிறது.
மழைங்கிறதால கொஞ்சம் வரத்து குறைவாக தான் இருக்குது. மழை காரணமாக வந்து ஜனங்கள் இன்னும் வராமல் இருக்குது. நாளைக்கு எப்படி சுறுசுறுப்பாக வியாபாரம் இருக்குமான்னு தெரில. ஆனால் வியாபாரம் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இஞ்சி வந்து வரத்து கொஞ்சம் நாளைக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது. அதனால் இஞ்சி விலை ஏறலாம், இறங்கலாம், அவ்வளோதான்.
வரும் 17ஆம் தேதி வரை சிறப்பு காய்கறி சந்தை செயல்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் மெரினா மற்றும் இதர கடற்கரைகளில் விதிகளை பின்பற்றாமல் குப்பை போடுபவர்கள் மீது 5000 ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என மாநகராட்சி எச்சரித்துள்ளது. காணும் பொங்கலை முன்னிட்டு சென்னை மெரினா, பெசன்ட் நகர் உள்ளிட்ட கடற்கரைகளில் மக்கள் கூட்டம் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் கடற்கரைகளில் குப்பைகளை வீசக்கூடாது என சென்னை மாநகராட்சி பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்தியில், கடற்கரைகளில் கூடும் மக்கள் பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும் என்றும் குப்பை கழிவுகளை அதற்காக வைக்கப்பட்டுள்ள குப்பை தொட்டிகளில் மட்டுமே போட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளது. விதிகளை பின்பற்றாமல் குப்பைகளை ஆங்காங்கே வீசிச் செல்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்துள்ள சென்னை மாநகராட்சி குப்பைகளை கடற்கரையில் வீசுபவர்கள் மீது 5000 ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என்றும் கூறியுள்ளது. சென்னையில் நாளை முதல் டபுள் டக்கர் சுற்றுலா பேருந்து சேவையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். நாளை அகில உலக தமிழர் தினத்தை முன்னிட்டு சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் டபுள் டக்கர் பேருந்து அறிமுக விழா நடைபெறவுள்ளது. அசோக் லேலாண்ட் நிறுவனம் CSR நிதியுதவி மற்றும் புலம்பெயர் தமிழர்களின் நிதியுதவி மூலமாக சுற்றுலாத்துறையை மேம்படுத்த புதிய டபுள் டக்கர் பேருந்து வடிவமைக்கப்பட்டு தயார் நிலையில் உள்ளது. இந்த சேவை ஜனவரி 12ஆம் தேதி சுற்றுலாத்துறை வசம் ஒப்படைக்கப்படும் என அமைச்சர் TRB ராஜா அறிவித்திருந்தார். அதன்படி நாளை இந்த சேவையை முதலமைச்சர் தொடங்கி வைக்கிறார். ஏற்கனவே மாநகர போக்குவரத்து கழகத்தின் சார்பில் 20 டபுள் டக்கர் பேருந்துகள் கொள்முதல் செய்யப்பட்டு பல்வேறு வழித்தடங்களில் 18 ஆண்டுகளுக்கு பிறகு இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. பேருந்துகளுக்கான இயக்கம் மற்றும் பராமரிப்பை தனியார் வசம் ஒப்படைப்பதற்கான ஒப்பந்த புள்ளியும் கோரப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
ஜனநாயக கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தீவிரமடைந்து வரும் நிலையில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வரும் 13ஆம் தேதி டெல்லி செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் அதிமுக பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் கடந்த 7ஆம் தேதி அன்புமணி தரப்பு பாமக இணைந்த நிலையில் அன்றைய தினமே டெல்லி சென்ற எடப்பாடி பழனிசாமி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினார். அப்போது டிடிவி தினகரனின் அமமுக உள்ளிட்ட கட்சிகளை தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைப்பது குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டதாக கூறப்பட்டது. இதைத் தொடர்ந்து கடந்த 9ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமியை சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள அவரது இல்லத்தில் பாஜக தமிழக தலைவர் நயினார் நாகேந்திரன் சந்தித்து பேசினார். இது தொகுதி பங்கீடு தொடர்பான சந்திப்பாக பார்க்கப்பட்ட நிலையில் அதிமுகவின் நிலைப்பாடு குறித்து கட்சி தலைமையிடம் கூற நயினார் நாகேந்திரன் டெல்லி செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் வரும் 13ஆம் தேதி டெல்லி செல்லும் நயினார் நாகேந்திரன் பாஜக தேர்தல் பொறுப்பாளர் பியூஷ் கோயல் உள்ளிட்டோரை சந்தித்து பேச திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் மதுரையில் வரும் 23ஆம் தேதி நடைபெறும் பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பங்கேற்க உள்ள நிலையில் இந்த பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
திருச்சியில் 15 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் 6 ஆண்டுகளுக்கு பிறகு சிறுமியின் தாய் உள்ளிட்ட 15 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு திருச்சியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிறுமி ஒருவருக்கு குழந்தை பிறந்த நிலையில் குழந்தையை மருத்துவமனையில் விட்டுவிட்டு சிறுமியை மட்டும் பெற்றோர் அழைத்துச் சென்று விட்டனர். இதுகுறித்து மருத்துவமனை நிர்வாகம் காவல் நிலையத்தில் புகார் அளித்த போது பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகின. விசாரணையில் சிறுமி 7ஆம் வகுப்பு படித்த போது அவரது தாத்தா உறவுமுறை கொண்ட ஒருவர் மற்றும் அவரது நண்பர்கள் சிறுமியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்தது தெரியவந்தது. மேலும் சிறுமியின் தாய்மாமா மற்றும் அத்தை மகனும் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்தது தெரியவந்தது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட சிறுமி தனது தாயாரிடம் தெரிவித்தும் அவர் எதுவும் செய்யாததைக் கண்டு அதிர்ச்சியடைந்த காவலர்கள் சிறுமியின் தாய், தாத்தா உள்ளிட்ட 15 பேர் மீது போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உலக புகழ்பெற்ற அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிக்கு இன்னும் 4 நாட்களே உள்ள நிலையில் முன்னேற்பாடு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் தை பொங்கலன்று தொடங்கி அடுத்தடுத்து 3 நாட்களும் மதுரை மாவட்டம் அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு போட்டி கோலாகலமாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி வரும் 15ஆம் தேதி அவனியாபுரத்திலும், 16ஆம் தேதி பாலமேட்டிலும், அதற்கு மறுநாள் அலங்காநல்லூரிலும் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்தப்படுகிறது. பாலமேட்டில் நடைபெறும் போட்டியை துணை முதலமைச்சர் உதயநிதி தொடங்கி வைக்க இருக்கும் நிலையில் அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு போட்டியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளார். அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிக்கு இன்னும் 4 நாட்களே உள்ள நிலையில் முன்னேற்பாடு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. மாடுகள் உள்ளே வருவதற்கான வாடிவாசல் அமைக்கும் பணி முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. ஜல்லிக்கட்டு நடைபெறும் பகுதியிலிருந்து காளைகள் வெளியேறும் பகுதி வரையும், காளைகள் வாடிவாசலுக்கு உள்ளே நுழையும் பகுதி வரையிலும் 8 அடி உயர தடுப்புகள் அமைக்கப்பட்டு வருகின்றன. குற்றால அருவிகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ள நிலையில் அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழ்ந்தனர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் தொடர் சாரல் மழையால் குற்றால அருவிகளுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இந்நிலையில் வார இறுதியையொட்டி சுற்றுலா பயணிகள், ஐயப்ப பக்தர்கள் அருவியில் ஆர்ப்பரித்து கொட்டும் தண்ணீரில் உற்சாகமாக குளித்து மகிழ்ந்தனர்.
ரொம்ப நல்லா இருக்கு கிளைமேட் எல்லாம். ஃபேமிலியோட வந்திருக்கோம். இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப கூட்டம் கூட இருக்கு.
பக்தர்கள் நல்லா ஜாஸ்தியாக இருக்காங்க. தண்ணியும் நல்லா வேகமாக இருக்குது. குற்றாலநாதர் தரிசனம் பண்ணிட்டு அடுத்து சபரிமலைக்கு யாத்திரை போகிறதுக்காக நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
பழைய குற்றால அருவியில் மட்டும் பராமரிப்பு பணிகள் காரணமாக கடந்த 3 மாதங்களாக குளிக்க தடை நீடிக்கிறது. பொங்கல் பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மண்பானைகள் தயாரிக்கும் பணி சூடுபிடித்துள்ளது. வரும் 15ஆம் தேதி பொங்கல் திருநாள் கொண்டாடப்பட உள்ள நிலையில் பாரம்பரிய மண்பாண்டங்கள் விற்பனை தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் ராணிப்பேட்டை மாவட்டத்தின் ஆற்காடு, முப்பதுவெட்டி, வாலாஜாபேட்டை, சோளிங்கர் உள்ளிட்ட பகுதிகளில் மண்பானைகள் தயாரிக்கும் பணியில் தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர்.
பொங்கல் டைமில் நாங்கள் வச்சு இதை வச்சு தான் நாங்கள் இந்த ஒரு வருஷத்துக்கு வாழ்வாதாரம் பண்ணோம். தீபத்துக்கும் அந்த பொங்கல் டைமு தான். போன வாட்டி மண் பத்தாத குறை, இந்த வாட்டி மண் பரவாயில்ல, ஓரளவுக்கு எல்லாருமே போதுமான மண் ஓட்டோம். கலெக்டர் பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. இந்த வாட்டி மண் குறையில, வியாபாரியும் ஊரில் எதுவுமே இல்லை. இல்லாமல் சந்தோஷமாக நாங்கள் பொங்கல் பானை உற்பத்தி பண்ணி நிற்கிறோம், எதுவும் குறையில சார்.
பானைகள் 50 ரூபாய் முதல் 600 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாக மண்பானைகள் தயாரிக்கும் தொழிலாளர்கள் கூறுகின்றனர். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அஷ்டமி சப்பர தேர் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் இறைவன் படியளக்கும் நாளாக ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாத தேய்பிறை அஷ்டமி திருவிழா நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தேரில் சுவாமி சுந்தரேஸ்வரர் பிரியாவிடை அம்பாளுடன் கைலாய வாத்தியம் முழங்க 4 வெளி வீதிகளில் வலம் வந்தனர். நூற்றுக்கணக்கான பெண்கள் திரண்டு பக்தி பரவசத்துடன் சப்பரத்தை வடம் பிடித்து இழுத்தனர். அப்போது சாலைகளில் தூவிச் செல்லப்பட்ட அரிசியை பக்தர்கள் தங்கள் வீடுகளுக்கு எடுத்துச் சென்றனர்.
4 வெளி வீதியை சுத்தி வந்து மதுரையை முழுக்க அவர் பசி இல்லாம பாத்துக்கிறாரு. மதுரையில் உள்ள யாருக்குமே வந்து பசி பட்டினின்றதெல்லாம் கிடையாது.
எல்லா உயிர்களுக்கும் படி அளக்கிற திருவிழா. அந்த அரிசி எடுத்துட்டு போய் நம்ம வீட்டில் வச்சோம் அப்படின்னா எல்லா செல்வமும் பெருகி நம்ம வீடு நல்லா இருக்கும் அப்படின்றது நம்பிக்கை.
அரிசியை வீட்டில் வைத்து வேண்டினால் அள்ள அள்ள அன்னம் கிடைத்து பசியெனும் நோய் ஒழியும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது.
கரூரில் தவெக பரப்புரையில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு ஆஜராவதற்காக விஜய் நாளை டெல்லி செல்ல உள்ளார். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி தவெக தலைவர் விஜயின் பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். இந்த வழக்கை சிபிஐ விசாரித்து வரும் நிலையில் வேலுச்சாமிபுரத்தில் ஆய்வு செய்த அதிகாரிகள் தவெக நிர்வாகிகள், காவல்துறை அதிகாரிகள், ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டோரிடம் விசாரணை நடத்தினர். அடுத்த கட்டமாக தவெக தலைவர் விஜய் நாளை காலை 11 மணி அளவில் சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராகி விளக்கமளிக்க சமன் அனுப்பப்பட்டது. இதைத் தொடர்ந்து சிபிஐ விசாரணைக்கு ஆஜராவதற்காக தவெக தலைவர் விஜய் நாளை டெல்லி செல்கிறார். நாளை காலை 10:15 மணி அளவில் சிபிஐ அலுவலகத்தில் விஜய் ஆஜராக உள்ளார். இதை முன்னிட்டு விஜய்க்கு போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் வழங்கும்படி டெல்லி மாநகர காவல் ஆணையரிடம் தவெக தரப்பில்